வணக்கம் நண்பர்களே. இன்று வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, உரையாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். அதிகாரம் பதினேழு, அழுக்காறாமை. ஒழுக்காறா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. பிறர் ஏற்றம் கண்டு உள்ளத்தால் பொறாமை கொள்ளாத நல்ல குணத்தையே ஒருவன் உயர்ந்த ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும். இழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் நன்மை பெறின். எவரிடத்திலும் பொறாமைப்படாத பெருங்குணத்தை ஒருவன் பெறுவானாயின் அவர் பெற்றவற்றுள் அதற்கு இணையான பெரும் பேறு இன்னொன்று இல்லை என்று சொல்லலாம். அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். எவன் ஒருவன் தனக்கு அறமும் பொருளும் வேண்டாம் என்று கருதுகிறானோ அவனே பிறர் உயர்வு கண்டு மகிழாது பொறாமையில் புழுங்குவான். அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபா கரிந்து. பொறாமையால் விளையும் தீங்குகளை அறிந்திருந்தும் அறிவுடையவர்கள் பொறாமையால் துன்பப்படும் அறமற்ற செயலை செய்ய மாட்டார்கள். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடென்பது. பொறாமை என்னும் குற்றத்தை பகைவர்கள் தண்டிக்க தவறினாலும் பொறாமையே தண்டித்து விடும். பிற கேடு வேண்டாம், அதுவே போதுமானது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். பிறருக்கு ஒன்றை கொடுப்பதை பொறாமையால் தடுக்கும் ஒருவன் குடும்பம் உடுத்த உடையும் உண்ண உணவுமின்றி கெட்டழியும். அவனது கெடுக்கும் குணம் பரவி அவனுக்கு கொடுப்பவனும் கெடுக்கப்படுவான். ஆதலால் அவித்த அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். செல்வத்தின் குறியீடாக சொல்லப்படுகிறவள் திருமகள் என்று இளையவள் வறுமையின் குறியீடாக சுடப்படு சுட்டப்படுகிறவள் மூதேவி என்றும் மூத்தவள் பிறர் செல்வம் கண்டு உள்ளம் சுருங்கி பொறாமைப்படுகிறவன் வீட்டை அங்கே போ என்று மூத்தவளுக்கு அடையாளம் காட்டிவிட்டு இளையவள் அகன்று விடுவாள். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீ ஊற்றிவிடும். பொறாமை என்பது ஓர் ஒப்பற்ற பாவி. அது இரண்டு தீமைகளை செய்யும். செல்வத்தை அழித்துவிடும், வறுமை என்னும் தீக்குழியுள் செலுத்திவிடும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை உள்ளம் கொண்ட ஒருவன் செல்வந்தனாய் இருப்பதும் செம்மை உள்ளம் கொண்ட ஒருவன் வறுமை விட்டு கிடப்பதும் இயல்புக்கு மாறானது, ஆராய்ச்சிக்குரியவை. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல்லை. பொறாமையினால் செல்வ நிலை எய்தியவர்களும் இல்லை. பொறாமை இன்மையால் செல்வ பெருக்கோ புகழோ செருக்கோ அற்று போனவர்களும் இல்லை. திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.